ஃபியர் அப்படிங்கிறது ரொம்ப காமன் அப்படிங்கிறத இளைஞர்கள் புரிஞ்சுக்கிறணும். நான் ஹை ஸ்கூல் முடிஞ்சு higher secondary higher secondary school வேற ஸ்கூல்ல போய் ஜாயின் பண்றப்ப நல்லா மார்க் எடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. எனக்கும் ஆர்வம் இருந்தது. ஜாயின் பண்ணிட்டேன். பத்து நாட்கள் ஆனது. புத்தகம்லாம் வாங்கிட்டேன். ஆனா ஒரு பயம் இருந்தது, நம்மளால படிக்க முடியுமா என்னன்னு. இந்த சூழ்நிலையில என்னுடைய உதவி தலைமை ஆசிரியர் என்ன பண்றாரு, என்னை கூப்பிட்டு விடுறாரு. இன்னொரு பையனுக்கு அங்க சீட்டு கொடுக்கணும் இங்கிலீஷ் மீடியத்துல அப்படிங்கிறதுக்காக என்னை கன்வின்ஸ் பண்ணி தமிழ் மீடியத்துல மாத்திக்கோ தம்பி, ஏன்னா நீ தமிழ் மீடியத்துல இருந்து வந்திருக்க, தமிழ் மீடியத்துல படிச்சேன்னா நீ நல்ல மார்க் எடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு என்னைய ஸ்பாட்லயே இங்கிலீஷ் மீடியத்துல இருந்து தமிழ் மீடியத்துக்கு மாத்திக்க சொல்லிட்டாரு. நான் வீட்டுல உள்ளவங்க பெர்மிஷனே இல்லாம நானே ஸ்பாட்ல மாத்திக்கிட்டு அந்த புத்தகத்தை அங்கனே வித்துக்கிட்டு அன்னைக்கு சாயந்தரம் வந்து தான் வீட்டுல சொன்னேன், நான் தமிழ் மீடியத்துல மாத்திக்கிட்டேன், எனக்கு பயமாயிடுச்சு அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் என்னுடைய ஹையர் செகண்டரி ஸ்கூல் முடிச்சு கல்லூரி படிப்பெல்லாம் முடிச்சு இன்னைக்கு நான் பல்லாயிரக்கணக்கான பேருக்கு சொல்லி தந்துகிட்டு இருக்கிறேன். எதுக்கு இதை நான் சொல்றேன் அப்படின்னா, அன்னைக்கு அந்த ஃபியர் வந்து என்னைய வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் இங்கிலீஷ்ல படிக்க விடாம பண்ணுச்சு. ஆனா எந்த ஃபியர் என்னைய கீழே தள்ளிச்சோ அதே அளவுக்கான தைரியம் இன்னைக்கு எனக்கு வேற லெவல்ல கொண்டு வந்துருச்சு. காரணம் என்னன்னா, பல்லாயிரக்கணக்கான பேருக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு என்னுடைய தன்னம்பிக்கை வளர்ந்துருச்சு. இதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா என்னுடைய தைரியம். அப்போ ஃபியரும் எனக்கு இருந்தது, அதே அளவுக்கான தைரியமும் இருந்தது. அப்போ ஃபியர் அப்படிங்கிறது அது ஒரு பார்ட் ஆஃப் இன்கிரீடியன்ட் தான். அது எல்லார் வாழ்க்கையிலும் வரும் போகும். அது இருந்தாதான் தைரியம் வரும்போது அதை நம்ம சுவைக்க முடியும்.